லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். லக்னத்துக்கு 10ல் சூரியன் இருந்தாருன்னா அந்த ஜாதகர் தன்னுடைய தகப்பனார் என்ன தொழில் செஞ்சாரோ அந்த தொழிலையே செய்யக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடியவராக இருப்பார். லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு சொல்லி சொன்னால் நீர் சம்மந்தப்பட்ட லிக்விடு மாதிரியான ஒரு தொழில்கள் என்ன இருக்கோ அந்த தொழில் செய்யக்கூடியவராகவும், ஹோட்டல் பிஸ்னஸ் மாதிரி செய்யக்கூடியவராகவும், ட்ராவல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவராகவும் ஜாதகர் இருப்பார். லக்னத்துக்கு 10ல் வந்து செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகர் வந்து ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவராகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்துக்கு 10ல் வந்து புதன் இருந்தாருன்னா அந்த ஜாதகர் எழுத்தாளராக, தணிக்கையாளராக, கணக்கு எழுதக்கூடியவராகவும், ஆசிரியர் தொழில் செய்கிறவராகவோ, ஒரு கல்வி நிறுவனம் சம்மந்தப்பட்ட ஒரு துறையிலையோ தொழிலாகவோ வேலையில் இருக்கக்கூடியவராகவோ இருப்பார். லக்னத்துக்கு 10ல் வந்து குரு இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகர் வந்து அரசு துறையில் இருக்கிறவராகவோ, அறநிலையத்துறையில் இருக்கிறவராகவோ, ஒரு பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடியவராகவோ, தர்மஸ்தாபனம், ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி துறைகளில் இருப்பார். தொழிலாகவும் செய்யலாம், இல்லைன்னா ஒரு வேலை செய்யக்கூடியவராகவும் இருப்பார். லக்னத்துக்கு 10ல் சுக்கிரன் இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அந்த ஜாதகர் வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவராகவும், பேங்கிங் செக்டாரில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவராகவும், textile business, jewellery business, building கட்டி அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் செய்கிறவராக இருப்பார். லக்னத்துக்கு 10ல் வந்து சனி இருந்தாருன்னா ஜாதகர் இரும்பு, கேஸ், ஆயில் இந்த மாதிரி செக்டாரில் தொழில் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார். லக்னத்துக்கு 10ல் ராகு இருந்தாருன்னா அந்த ஜாதகர் வந்து கெமிக்கல் பிஸ்னஸ், பிளாஸ்டிக், ரப்பர் இந்த மாதிரியான செக்டாரில் வந்து தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார். லக்னத்துக்கு 10ல் வந்து கேது பகவான் இருந்தாருன்னா அந்த ஜாதகர் வந்து ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் துறை சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடியவராக இருப்பார்.